இங்க பாருங்க, நொந்து கொண்டான். அந்த நொந்து அப்படிங்கிறது வந்து கொண்டான்ங்கிறத சிறப்பிக்கிறதுனால வினைச்சொல்லை சிறப்பிக்க வர்றது வினையெச்சம், பெயர் சொல்லை சிறப்பிக்கிறது பெயரெச்சம். இது விகுதி எதில் முடியும்? ஊ ஈயில் முடிகிறது வினையெச்சம். ஆவுல முடிஞ்சாக்கா அது வந்து இத்து ப்ளஸ் ஆ வந்து த. அதனால ஆவல விகுதி வந்து ஆவல முடிஞ்சால் அது வந்து வினையெச்சம். தூ அல்லது ஊ அல்லது ஈல முடிஞ்சால் அது வினையெச்சம். இதெல்லாம் வினையெச்சம். வினையெச்சத்தை பாருங்க, எடுத்துக்காட்டு பாருங்க. வினை வினை ஊ ஈல முடியுது. நொந்து, போற்றி, கடந்து, பாய்ந்து, குறுகி, பரிந்து, ஓடி, இன்று, கண்டு, எழுந்து, ஓம்பி, போற்றி, கடந்து, கலங்கி, உரைத்து, நடந்து, பொருந்தி, வணங்கி. இதெல்லாம் ஊ அல்லது ஈல வந்து அந்த வினையெச்ச விகுதி வந்து முடிஞ்சிடும். நொந்துல வந்து இத்து ப்ளஸ் ஊ, போற்றியில் வந்து இற்று ப்ளஸ் ஈ, கடந்துல வந்து இத்து ப்ளஸ் ஊ, பாய்ந்துல இத்து ப்ளஸ் ஊ, குறுகில இக்கு ப்ளஸ் ஈ, பரிந்துல இத்து ப்ளஸ் ஊ, ஓடியில் வந்து இட்டு ப்ளஸ் ஈ, இன்றில் வந்து இற்று ப்ளஸ் ஈ, கண்டுல வந்து இட்டு ப்ளஸ் ஊ, எழுந்துல இத்து ப்ளஸ் ஊ, ஓம்பில இப்பு ப்ளஸ் ஈ, போற்றில இப்பு ப்ளஸ் ஈ, போற்று போற்றி, கடந்து, கலங்கி, உரைத்து, நடந்து, பொருந்தி, வணங்கி. இதெல்லாம் வினையெச்ச சொற்கள். அதே வந்து பெயரெச்சம் பார்த்தீங்கன்னாக்கா நொந்த, போற்ற, கடந்த, பாய்ந்த, குறுக, பரிந்த, ஓட, இன்ற, கண்ட, எழுந்த, ஓம்ப, போற்ற, நீந்த, கலங்க, உரைத்த, நடந்த, பொருந்த, வணங்க. இது எல்லாத்தையும் அதுக்குள்ளதை அப்படியே எடுத்து இதில் வினையெச்ச சொற்களாக அப்படி பெயரெச்ச சொற்களாக மாற்றி இருக்கேன். அதில் பாருங்கள், இத்து ப்ளஸ் எல்லாமே ஆவல முடியும், எல்லா விகுதியும் ஆவல முடியும். அதில் ஈ மற்றும் ஊல முடியும். இது இப்போ எக்ஸாமுக்காக அவ்வளோ அர்ஜென்ட்டாக போட்டிருக்கேன். அடுத்தது வந்து நீங்கள் இதை விளக்கமாக பிறகு பார்ப்போம். எக்ஸாம் இப்போ ஒரு கொஸ்டின், ஒரு 100 கொஸ்டின் தயார் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட போகிறேன். இது முடிஞ்சதுக்கு பிறகு இதை நல்லா விளக்கமாக பார்ப்போம். நொந்து, போற்றி, கடந்து, நொந்த, போற்ற, கடந்து, பாய்ந்த, குறுக, பரிந்த, ஓட, இன்ற, கண்ட, எழுந்த, ஓம்ப, போற்ற, நீந்த, கலங்க, உரைத்த, நடந்த, பொருந்த, வணங்க. இதெல்லாம் வந்து பெயரெச்சம். பெயரெச்சம் எல்லாமே ஆவல முடியுது. இத்து ப்ளஸ்ஸா, இற்று ப்ளஸ்ஸா, இத்து ப்ளஸ்ஸா, இத்து ப்ளஸ்ஸா, இக்கு ப்ளஸ்ஸா, பரிந்த, இத்து ப்ளஸ்ஸா, ஓட, இன்ற, கண்ட, எழுந்த, ஓம்ப, போற்ற, நீந்த, கலங்க, உரைத்த, நடந்த, பொருந்த, வணங்க. இதெல்லாம் அப்படி மாதிரி வருது பாருங்க. வினையெச்சம். பெயரெச்சம்ங்கிறது இப்படி வருது. பெயரெச்ச விகுதி வந்து ஆ, பெயரெச்ச விகுதி வந்து ஆ, வினையெச்ச விகுதி வந்து ஈ, உ அல்லது ஈ. Thank you for வாட்சிங். இதை கண்டினியூ பாருங்கள். Thank you.